தமிழ் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து அதுக்கப்புறம் நம்ம தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய சிறிய வெங்காயத்தை ஒரு ஐந்து சிறிய வெங்காயத்தை சேர்த்தி நல்லா இதை வதக்கி எடுத்துக்காங்க. நெய்யில் வதக்கி சிறிய வெங்காயத்தை டெய்லியும் ஒரு அஞ்சு வெங்காயம் சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடல் நல்ல இளமை குறையாமல் முதுமையையே தள்ளி வைக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் இதில் ரொம்ப அதிகம் இருக்குது. பச்சை வெங்காயத்தை சாப்பிட்டாலுமே ரொம்ப ரொம்ப நன்மை தான். அதுலேயும் நெய்யில் வதக்கி சாப்பிட்றதுனால நம்மளுடைய நாடி நரம்புகள் அத்தனையுமே நல்ல முறுக்கேறும், நல்ல பலமாக இருக்கும். மேலும் இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்காங்க. நெய்யில் வதக்கிய சிறிய வெங்காயம் நீங்கள் ஐந்து சாப்பிட்லாம், பத்து சிறிய வெங்காயம் சாப்பிட்லாம், அதுக்கு மேலே கூட சாப்பிட்லாம். டெய்லியும் சாப்பிட்றதுனால நம்மளுடைய கண் பார்வை மெயினாக தெளிவாக இருக்குங்க. நம்மளுடைய உடல் உறுப்புகள் அத்தனையுமே நல்ல சீராக இயங்கும். ஏன்னா எல்லா உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டத்தை சீராக செலுத்தக்கூடியது தான் இந்த சிறிய வெங்காயம். நெய்யோடு வதக்கி சாப்பிட்றதுனால அந்த நரம்புகள் எல்லாமே நல்ல பலமாக இருக்குங்க. உங்களுக்கு ஆயுசுக்கும் மூட்டு வலி என்பது வரவே வராது. முடி கொட்டக்கூடிய பிரச்சனையிலேருந்து எல்லா விதமான பிரச்சனைக்கும் ஒரு அருமருந்தாக விளங்குதுங்க. இது பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்து ஒரு ஐந்து சிறிய வெங்காயத்தை நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு படுங்க. உங்களுடைய ஆண்குறியினுடைய எழுச்சி அபாரமாக இருக்குங்க. தாம்பத்தியத்தில் எவ்வளோ நேரம் தாம்பத்தியம் செஞ்சாலும் விரைப்பும் குறையவே குறையாது. அதேமாரி விந்தும் வரவே வராது. சுமார் ஒரு மணி நேரத்துக்கு விந்துவை வரவிடாமல் தக்க வைக்கக்கூடியது தான் இந்த அற்புதமான மருத்துவம். ஒரு இருபது நாளிலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் கண்டிப்பாக கண் கூட பார்க்க முடியும்.